Thiruvaiyaru தஞ்சாவூருக்கு வடக்கே 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது பஞ்சவன் மாதேஸ்வரம் என்கிற ஐயாறப்பர் கோவில். காவிரி, வடவாறு, வெண்ணாறு, வெட்டாறு, குடமுருட்டி ஆகிய 5 ஆறுகள் பாயும் ஊர் என்பதால் இது ஐயாறு. புனிதமான சிவாலயம் இருப்பதால் திரு சேர்க்கப்பட்டு திருவையாறு என்று அழைக்கப்படுகிறது. சிதம்பரத்திற்கும் திருவாரூருக்கும் அடுத்தபடியாக தமிழகத்தின் மூன்றாவது பெரிய சைவ கோவில் இது. 14.71 ஏக்கர் பரப்பளவில் கிழக்கு நோக்கிய 7 நிலை ராஜகோபுரத்துடன் 5 பிரகாரங்களோடு மிக பெரியதாக இருக்கிறது இந்த கோவில். மூலவர் சுயம்புலிங்கமாக ஐயாறப்பர், அம்மை அறம் வளர்த்த நாயகி. தீர்த்தம் பஞ்ச நதிகளும் ஆலய தீர்த்தம். தலவிருட்சம் வில்வம். ஐயாரப்பன் ஆலயம் வட கைலாயம், தென் கைலாயம் என 3 பெரும் பிரிவுகள் கொண்டது இந்த கோவில். சிவபெருமான் தன்னைத்தானே பூஜித்த தலம் என்பதால் இத்தலம் காசிக்கு இணையாக ஒப்பிடப்படுகிறது. சிலாத முனிவர் என்பவருக்கு நீண்டகாலம் பிள்ளை இல்லாததால் இங்கு வந்து தவம் மேற்கொள்கிறார். சிவபெருமான் அவருக்கு அருளிய வண்ணம் யாகசாலை நிலத்தை உழுதபோது ஒரு பெட்டகத்தில் சிறு குழந்தையாக நந்திதேவர் கிடைக்க, நந்திதேவரை வளர்த்த சிலாத முனி அவருக்கு வியாக்கிரபாதர் என்கிற புலிக்கால் முனிவரின் மகளான சுயம் பிரகாசையை திருமணம் செய்து வைத்த தலம் இது. இறைவன் ஆடி அமாவாசை நாளில் திருநாவுக்கரசு சுவாமிகளுக்கு திருக்கயிலை காட்சி காட்டிய தலம். சேரமான் பெருமான் நாயனாரும் சுந்தரரும் இத்தலத்தை வழிபட தம் அடியார் கூட்டத்துடன் வந்து காவிரி பெருக்கெடுத்து ஓடுவதை பார்த்து திகைத்து நிற்க, இறைவன் காவிரி வெள்ளத்தை வழிவிடச் சொல்லி அடியார் கூட்டத்தை அழைத்து காட்சி கொடுத்த இடம் இது. திருவையாற்றில் நடைபெறும் சப்தஸ்தானம் எனப்படும் ஏழூர் பல்லக்கு திருவிழா மிகவும் சிறப்பானது. ஐயாரப்பர் அறம் வளர்த்த நாயகியுடன் திருவையாறு, திருப்பழனம், திருச்சோற்றுத்துறை, திருவேதிக்குடி, திருப்பூந்துருத்தி, திருக்கண்டியூர், திருநெய்தானம் ஆகிய ஏழூருக்கும் சென்று எழுந்தருளுவதே இத்திருவிழாவின் சிறப்பாகும். இறைவன் முன்னிலையில் பக்தர்கள் குங்கிலியம் இட்டு புகை வளர்க்கிறார்கள். தேவர்கள், சூரியன், இந்திரன், வாலி முதலியவர்கள் இங்கு வந்து வழிபட்டு இருக்கிறார்கள். கோஷ்ட பிரகாரத்தில் ஸ்ரீ ஹரிகுரு சிவயோக தட்சிணாமூர்த்தியும், பிரகாரத்தில் தனி சன்னதியில் உள்ள முருகப்பெருமான் இங்கே கையில் வில்லேந்திய கோலத்தில் வேடனாக காட்சி தருகிறார்.
தேவார திருப்பதிகம் பெற்ற காவிரி வடகரை தலங்களில் இது 51வது தலம். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் மூவரும் இக்கோவிலில் உள்ள இறைவனைப் பற்றி பதிகம் பாடியிருக்கிறார்கள். இது அருணகிரிநாதர் திருப்புகழ் அருளிய தலமும் கூட. தியாகராய சுவாமிகள் வாழ்ந்து முக்தி பெற்றதும் திருவையாற்றில்தான். ஸ்ரீ ஞானக்கூத்தர் எழுதிய பஞ்சநதி புராணம் என்கிற தலபுராணமும் திருவையாற்றின் பெருமைகளை பேசுகிறது. 70க்கும் மேற்பட்ட புராதன கல்வெட்டுகள் இங்கு உள்ளன. தினமும் ஆறுகால பூஜை நடைபெறுகிறது. சித்திரை மாதத்தில் ஏழூர் திருவிழாவும், பங்குனியில் நந்திதேவர் திருமண விழா, ஆடி மாதத்தில் அறம் வளர்த்த நாயகி திருவிழா ஆகியவை இங்கு நடைபெறும் முக்கிய விழாக்கள். கோவிலின் உள்ளே குறிப்பிடப்பட்டிருக்கும் இடத்தில் நின்று நீங்கள் ஐயாரப்பா என்று ஒரு முறை குரல் கொடுத்தால் 5 முறை ஐயாரப்பா என்று உங்கள் குரல் எதிரொலிக்கும். அந்த மெய்சிலிர்க்கும் அனுபவத்தை தவறவிடாதீர்கள்.
Iyyarappa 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 Iyyarappa.